ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது பத்தாம் வகுப்பு கணிதம் முதல் பாடம் உறவுகளும் சார்புகளும் அலகுப்பயிற்சி1ல நாலாவது கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். நாலாவது கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுக்கிறேன்? ஏ is equal to 9, 10, 11, 12, 13, 14, 15, 16, 17 என்க மற்றும் எஃப் ஆஃப் ஏலிருந்து என் ஆனது, என்னன்னா இயல் எண்களை குறிக்கும். F of n is equal to என்னின் அதிகபட்ச பகா காரணி என் ஆஃப் ஏ என வரையறுக்கப்பட்டால் எஃப்இன் வரிசை ஜோடிகளின் கணத்தை எழுதுக மற்றும் எஃப்இன் வீச்சகத்தை காண்க. வரிசை ஜோடியும் வீச்சகம். அப்போ இது ஃபஸ்ட்டு ஏ குத்துக்கிறது எழுதுனீங்க. ஏ is equal to 9, 10, 11, 12, 13, 14, 15, 16, 17. அதுக்கப்புறம் இது குத்துக்கிறாங்க எஃப் ஆஃப் ஏலிருந்து என் வரை. எஃப் ஆஃப் என் பார்த்தீங்கன்னா என் ஏ இன் அதிகபட்ச பகா காரணி, அதிகபட்ச பகா காரணி. அப்போது எஃப் ஆஃப் என்னன்னா எண்ணுக்கு பதிலாக நம்ம இதெல்லாம் போடணும். போட்டிங்கன்னா அதிகபட்சம் எது பெரிய நம்பர், பகா காரணின்னா எந்த பெரிய நம்பர்லால் இது வகுப்படமோ அந்த பகா எண்ணை தான் நம்ம இதுக்காக எழுதணும். அப்போ பாருங்கள், எஃப் is equal to 9 பார்த்தீங்கன்னா 3ஆல் மட்டும்தான் வகுப்படும், பகா காரணி இதுக்கு 3 மட்டும்தான் வரும், அதனால 3. அப்போ பெரிய நம்பர் கூட 3 தான். அடுத்தது 10, 10 பார்த்தீங்கன்னா 2ஆல் வகுப்படும், 5ஆல் வகுப்படும் பகா காரணி. அப்போ இதில் பெருசு எது? 5 தானே. அப்போ இதுக்கு 5ன்னு வரும். அடுத்தது 11, 11 பகா காரணி, அதனால அதுக்கு 11 தான் வரும். அதுக்கப்புறம் 12, 12 பார்த்திங்கன்னா 2ஆல் 3ஆல், பெரிய நம்பர் என்னது? 3 தானே, அதனால இதுக்கு 3ன்னு வரும். அடுத்தது 13, இது பகா காரணினால இதுக்கு 13 தான் வரும். அதுக்கப்புறம் 14, 14 பார்த்திங்கன்னா 2ஆல் வகுப்படும், 7ஆல் வகுப்படும். அப்போது 7ஆல் வகுப்பு 7 தானே பெரிய எண், அதனால இதுக்கு 7ன்னு வரும். அதுக்கப்புறம் 15, 15க்கு பார்த்திங்கன்னா 5, 16க்கு 2, 17க்கு 17 தான். அப்போது வீச்சகம்னா ரெண்டாவதாக நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம்ல, அதுதான் வரும். அப்போது வீச்சகம் is equal to 3, 5, 11, 3, 13, 7, 5, 2, 17. அப்போ பாருங்கள், இது ஒரு ஆர்டர்லேயே நம்ம எழுதலாம். 2 இருக்குதுங்களா, இப்போ 2, அடுத்தது 3, அதுக்கப்புறம் 5, அதுக்கப்புறம் 7, அதுக்கப்புறம் 11, 13, 17. அப்போ இதோட வீச்சகம் பார்த்திங்கன்னா இதுக்கு தான். ஒரே நம்பர் 2 முறை வந்திருந்தால் அது எழுத தேவையில்லை நம்மளுக்கு, அதனால் ஒரு முறை எழுதினா போதும். அப்போ இதுக்கு வீச்சகம் பார்த்திங்கன்னா இது மட்டும் தான். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் நாலாவதுக்கு ஆன்சர்.